ஷஹாதத்துக்கு பிறகு ஒரு மனிதன் கடமையாக செய்யக்கூடிய முதல் காரியம் தொழுகைதான். நான் என்னுடைய ரப்பை நேசிக்கின்றேன், நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன், நான் என்னுடைய படைத்த இறைவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு வணங்குகின்றேன் என்று எந்த அடிப்படை நாங்கள் காட்டுக்கொள்ள முடியும்? எப்படி நாங்கள் நிரூபிக்குவோம்? இன்னைக்கு முஸ்லிம்கள் அல்லாமல் இருக்கக்கூடிய சகோதரர்கள், அந்த மாற்று மத நண்பர்களை பாருங்கள். எந்த இடத்துல அந்த அவர்களுடைய வணங்கக்கூடிய ஒரு இடம் வருகிறதோ திடீர்னு கீழே காலை கும்முவாங்க, திடீர்னு கையை தூக்குவாங்க. அவர்களுடைய அந்த மதிப்பு மரியாதை வேறையாக இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுடைய பார்வை, முஸ்லிம்களுடைய நிலைமையை பாருங்கள். பள்ளிவாசலுக்கு பக்கத்தில், அருகில் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எத்துணை கடைகள் முஸ்லிம்களுடைய கடைகளாக இருக்கும். ஆனால் ஹையா அலஸ்ஸலா ஹையா அலல் ஃபலா, அல்லாஹ்வுடைய அந்த சத்தம், தொழுகைக்கு வரக்கூடிய அந்த ஓசை கேட்ட பிறகும் நமக்கு பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன முஸ்லிம் சகோதரர்களே, பெரியோர்களே, நாங்கள் என்ன முஸ்லிம்? இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய 50 வருடம், 60 வருடம், 70 வருடம் இந்த காலகட்டத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடு இந்த சஜிதாவை செய்யவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே நாங்கள் நாடினாலும் நாங்கள் விருப்பப்பட்டாலும் அல்லாஹ் நமக்கு சஜிதா செய்யக்கூடிய பாக்கியத்தை தரமாட்டார். சூரத்துல் கலமை எடுத்து படித்து பாருங்கள். இன்னைக்கு நமக்கு நேரம் இல்லை. பிசினஸ் ஸ்டடியை படிப்போம், நமக்கு வியாபாரத்தில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்து படிப்போம். ஒரு புது போன் வாங்கினா போதும், அதுல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, என்ன அப்டேட் இருக்கு, என்ன மொபைல் யூஸ் பண்ணும், என்ன ஆப் இருக்குது, எல்லா கேம் இருக்குது, எல்லாம் யாரையாவது பையனாச்சும் கூப்பிட்டு விட்டு பக்கத்துல அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்போம். ஆனால் குர்ஆனை எப்பயுமே அப்படி நம்ம படிச்சது கிடையாது. இன்னைக்கு ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த தொழுகையில் அவனுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூட நன்றாக படிக்க வரவில்லை. அப்ப என்ன முஸ்லிமாக நாங்கள் இருக்கின்றோம்? அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஸ்லிமுடைய அடையாளம் இந்த தொழுகை முதன்மையானது. ஆனால் இது மட்டுமல்ல, இதற்கு பிறகும் நிறைய அடையாளங்களும் இருக்கிறது. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால் சகோதரர்களே, பெரியோர்களே, நம்மளுடைய வீடுகளில், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய குடும்பத்தில், நம்மளுடைய மனைவிமார்களுக்கு இந்த தொழுகை விஷயத்தில் மிகவும் கவனமாக, எச்சரிக்கையாக இந்த தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா